அன்பார்ந்த Kadavul Arul TV நேயர்களுக்கு KRISHNAN RAJAGOBALAN நல்ல காலை நல்வணக்கத்தை அறிவித்துக் கொள்கிறேன். அன்பார்ந்த நேயர்களே, இந்த குரோதி வருடம் சொல்லக்கூடிய அருமையான வருடம். இந்த வருடத்தில் guru peyarchi சித்திரை மாதத்தில் 18ஆம் தேதி, அதாவது மே 1ஆம் தேதி 2024 ரிஷபத்து பெயர்றார். அவர் போகிறதுக்கு முன்னாடியே அந்த 18ஆம் தேதி தானே போகிறார். அது எப்படி கிரகணால இருந்து பார்த்தா ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். இந்த மேஷத்தில் சொல்லக்கூடிய குருவுக்கு, மேஷத்தில் இருக்கிற குருக்கு 12ஆம் இடம் சொல்லக்கூடிய மீனத்தில் ராகு உட்கார்ந்துருப்பார். அவர் கூடயே புதன், சுக்கிரன், பின்னாடி சனீஸ்வரனும் செவ்வாயும் கும்பத்தில் உட்கார்ந்துருப்பாங்க. சனீஸ்வரன் செவ்வாயோட கூடி குருவை பார்க்குறார். இப்படி இருக்கு பாருங்க. இந்த மேஷமாக சொல்லக்கூடிய சித்திரை மாதத்தை சூரியன் எப்போதுமே மேஷத்தில் இருப்பார். இப்போ சூரியன் குருவோடு இருக்கார். பிறக்கும் போதே, பிறக்கிறதுக்கு முன்னாடி எப்படி இருக்கு பாருங்க. பிறக்கும் போதே அப்படியே புது வருஷம் பிறந்த உடனே எப்படி இருக்கு பாருங்க, ஜக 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 ஜகன்னு. ஒருத்தர் பேக்கெட்டு காலியே இருக்காது. இனிமேல் கோணி போய் வச்சுக்கணும், அவ்வளோ பணம் வரும். செல்ல செல்டாக்கு கீழே பாதாளத்தை போனால் மேலே மேலே வந்துடுவாங்க. எப்பேற்பட்ட கிரகணங்கள் பாருங்கள். மீனத்தில் வந்து யாரெல்லாம் இருக்கான்னா புதன், சுக்கிரன், ராகு, பின்னாடி செவ்வாய் குழம்பிடுவார். அந்த செவ்வாயும் குருவும் ராசி பரிந்து பண்ணிப்பாங்க. 18ஆம் தேதி குரு ரிஷபத்து போகிறதுக்கு முன்னாடி இந்த செவ்வாயும் குரு ராசி பரிவர்த்தனை நடக்கிறது. இதெல்லாம் பார்க்கும்போது பிரமிப்பாக இருக்கும் நமக்கு. ஒருத்தர் 4 காசு சம்பாதிச்சு கொடுக்கணும்னா அவர் நல்லா தயார் பண்ணிக்கணும், நல்லா வியாபாரம் பண்ணணும். அப்போ தான் இன்னொரு பேருக்கு கொடுக்க முடியும், 4 பேர் வேலைக்கு வச்சு. அந்த மாதிரி குரு கொடுக்கணும்னா அவர் தான் எல்லாம் கொடுக்கணும். அப்போ அவர் நல்லா இருக்கணும் இல்லையா, சுதாரிக்கணும் இல்லையா? அந்த மாதிரி அமைப்பு வந்திருக்கு. ஆக இந்த மாதத்தில் கூடிய சித்திரை மாதம் கிரகம் அருமையான இருக்குது. அதை சனீஸ்வரன் வழக்கம் போல் கும்பத்தில் இருப்பார். அவ்வளோ சுலபமாக அவர் வந்து நகர்றது இல்லை. அங்கிருந்து மூன்றாம் மாதம் பார்த்துட்டு இருக்கார். அந்த குரு பேர்ந்த உடனே தான் 18ஆம் தேதி குரு பேர்ந்த உடனே அதுக்கப்புறம் நடக்கக்கூடிய கிரகங்கள்லாம் பார்க்கும்போது செவ்வாய் ராகுவும் மீனத்தில் இருப்பாங்க, சூரியன் சுக்கிரன் இருப்பாங்க, மேஷத்துக்கு வந்துடுவார். ரிஷபத்தில் இந்த சூரியன் வந்து மேஷத்தில் சூரியன் ரிஷபத்துக்கு போயிடுவார் வைகாசி மாதத்தில். சூரியனும் குருவும் உட்காந்துருப்பாங்க. எவ்வளோ பெரிய யோகம் பாருங்க. இதெல்லாம் பார்க்கும்போது அந்த ராகு அப்படியே பார்த்துட்டு இருப்பான் மீனத்துலேருந்து. ஒரே மூணாம் பார்வை, மூணாம் பார்வைக்கு அவ்வளோ பலம் கிடையாது. இருந்தாலும் விஷம் விஷம் தானுங்க. ஒரு பாலில் துணுன்னு விஷம் கலந்தாலும் விஷம் தானே. அப்போ குருவினுடைய கொடுக்கறதெல்லாம் பால் தானே ஆகும். ஆனால் குரு தன்னுடைய பார்வையில் மீனத்தை இந்த கண்ணியில் அந்த இது கேதுவை பார்க்குறாரு. அந்த தோஷம்லாம் போயிடுறது. தோஷமானால் மறுபடியும் மறுபடியும் வந்துட்டே தான் இருக்குது. ஆக மொத்தம் எவ்வளோ குறைபாடு இருந்தாலும் நிவர்த்தி செய்யப்படும். எந்த அளவுக்கு தரித்திரம் சூடிருந்தோ அந்த தரித்திரங்கள்லாம் போயிடும். ரொட்டேஷன் நிறைய பணம் வரும், வியாபாரம் நல்லா இருக்கும். ஒரு பக்கம் நல்ல வளர்ச்சி, ஒரு பக்கம் அழிவு இருக்கும், பாழாகும். இதுதான் அமைப்பு. அதே சமயத்தில் அந்த இந்த இந்த சனீஸ்வரன் தனியாக கும்பத்திலேயே உட்காந்துருப்பார். இந்த செவ்வாய் ராவும் உட்காந்துருக்கார்ல, செவ்வாய் ராவு உட்காந்துருக்கார் மீனத்தில். அப்புறம் செவ்வாயும் கிளம்பிடுவார் மேஷத்துக்கு. அப்புறம் இந்த ரிஷபம் அந்த ஆனி மாதம் பார்க்கும்போது ஆனி மாதத்தில் ராகு தனியாக உட்காந்துருப்பான் மீனத்தில். அதே சமயத்தில் சனி ஈஸ்வரன் வக்கரமாயிடுறார். சனீஸ்வரன் வக்கரம் ஆகிடுறது பாருங்க. ஒரு மாதத்துலேயே வக்கரம், ரிஷபத்துக்கு குரு போனோன்னே ஒரே மாதத்துல வக்கரம் ஆகிடுறது. வக்கரமான சனீஸ்வரன் பலம் போய்டுன்னு வச்சுக்காதீங்க. மனுஷனுக்கு அடிக்க அடிக்க தான் ஆக்ரோஷம் ரோஷம் வரும். சனீஸ்வரனுக்கு எப்போ பார்த்தாலும் அழுத்தி அடித்து நசுக்கினால் கண்டபடி நாசம் பண்ணிடுவார். பிரளய சமுத்திரத்தில் இருக்க இந்த ராட்சசர்கள் பண்ணுற கூத்து பண்ணுற வெளிநாட்டு மத்திய கிழக்கு ஏசியா ஆசியாவில் நடப்பாடப்பட்டிருக்கு. அந்த மாதிரி சூழ்நிலை சனீஸ்வரர் வக்கரமானா வரும். இங்கே நாட்டுக்குள்ளே தான் ஒருத்தனை கொள்ள அடிச்சுப்பானுங்க, நாசம் பண்ணிப்பானுங்க. ஆனால் அதனுடைய பார்வை நேரம் எங்கே இருக்குன்னு பார்த்தோன்னா மூன்றாம் பார்வை சனீஸ்வரனுடைய பார்வை, ஏழாம் பார்வை, பத்தாம் பார்வை இருக்குது. பத்தாம் பார்வை பார்த்தோன்னா அங்கிருந்து வரும்போது மிதுன மாதம் சொல்லக்கூடிய அந்த மாதத்தில் வரும்போது துலாத்தில் வரும். இதெல்லாம் பார்க்கும்போது எவ்வளோ இவ்வளோ பிரச்சனைகள் உண்டாகிறதோ அங்கே அவ்வளோ வரும். குரு பார்வையே இருக்காது. அப்படி என்ன ஆகும்? இப்போ குரு தான் தோஷத்தை போக முடியும். குரு எந்த நிலையில் இருந்தாலும் தன்னுடைய பார்வை மூலம் தோஷத்தை விளக்க சக்தி அவருக்கு மட்டும்தான் இருக்குது. அவர்கிட்ட தான் எல்லாமே இருக்குது. புதையல் அவர்கிட்ட தான் இருக்குது. அப்பேற்பட்ட குரு பலமாக எல்லா நவகிரகங்களும் செய்யறது. சுக்கராச்சாரியாரும் புதனும் தொடர்ந்து தன்னுடைய வேலையை மடமடான்னு விடுவாங்க. இந்த சுக்கிரனும் புதனும் மாற்றி மாற்றி உடனே ரிஷபத்துக்கு போயிடுவாங்க. அப்புறம் தான் செவ்வாய் மேஷத்துக்கு வந்து திருப்பி வந்து ரிஷபத்துக்கு போவார். அதுக்கு முன்னாடி இவர் ரெண்டு பேரும் ரிஷபத்தில் போடுவார். இப்போ சூரியன், புதன், சுக்கிரன். அப்புறம் செவ்வாய் வந்து ஜாயின் பண்ண உடனே குரு ரிஷபத்து வந்த உடனே இந்த புதனும் சுக்கிரன் உடனடியே நாலே நாள் உடனடியாக போயிடுவாங்க, மிதுனத்துக்கு போயிடுவாங்க. இப்படி ரெண்டு பேரும் புதனும் சுக்கிரன் தொடர்ந்து செய்யப்படும் போது செவ்வாய் ரிஷபத்துக்கு போன பிறகு ரொம்ப ஒரு அப்படியே நின்றுடுவார். இப்போ குருமங்களையும் தொடர்ந்து வரும். இப்படிலாம் யோகங்கள் தொடர்ந்து வந்துட்டு இருக்கு. இது பார்க்கும்போது கொஞ்சம் பிரச்சனைகளுக்கு உள்ளானாலும் கடைசியில் போ குருவுக்காக எந்த அளவுக்கு தியாகம் பண்ணுறாங்க பார்க்க நவகிரகங்கள்லாம் ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. நான் உள்ளதுக்கு போச்சுன்னா அவன் ஒன்றும் இல்லாத போடுந்தாங்க. நவகிரகங்களுக்கு அரவணையாக இருக்கிறது குரு தான். குரு மூலம் தான் எல்லாம் கிடைக்க முடியும். நேரடியாக என்ன நவகிரகம் கொடுக்க முடியவே முடியாது. சூரியன் தொடர்பு பண்ணால் யோகம் வரும் தவிர கிடைக்கணும் அவசியம் இல்லை. சந்திரன் குரு யோகம் வரணும்னு அவசியம் இல்லை. குரு தொடர்பு இல்லாத ஒழிய எதுவும் ஒன்றும் வச்சுக்க முடியாது.
செல்லம் வந்தாலும் சரி, நான் நாக்க அழிக்க வேண்டியதுதான். செக்யூரிட்டி கிடையாது, சேஃப்டி கிடையாது, ஒன்றும் கிடையாது, இன்வெஸ்ட்மெண்ட் ரிட்டர்ன் வராது, எது வந்து பிரயோஜனம்? எல்லாம் என்ன பிரயோஜனம்? வாழ்க்கைக்கு வசதிகள் இருந்து வாழ்க்கை அனுபவிக்க முடியாத சூழ்நிலை, சரீரம் பாழாயிடும். அப்புறம் ஒத்தும் யாரும் ஒத்துழைக்க மாட்டாங்க. இந்த இதெல்லாம் வந்து குரு மட்டும்தான் போக்க முடியும். அதனால தான் குருக்கு இவ்வளோ ஆள் தான். பகவானே வந்தாலும் குருவுக்கு மரியாதை கொடுப்பார். சாந்திபினி மற்ற இங்கே ராமானுஜர் வரும்போது யாதவ பிரசாதர், ஒருத்தர் சங்கரர் வரும்போது கோவிந்த பகவதார், இப்படிலாம் ஒருத்தருக்கும் ஒருத்தருக்கும் மத்வாச்சாரியர் அவருக்கும் குரு மூலம் தொடர்பு இல்லாத நாடு இந்த நாடும் கிடையாது. நம்ம நாட்டில் குரு தொடர்பு வச்சா தான் முடியும். ஒவ்வொரு குடும்பத்திலும் குடும்பத்தில் ஒரு தெய்வங்கள் இருப்பாங்க, பரம்பரையாக இருக்கும். அது மறந்துடாதீங்க, அது மட்டும் ஃபாலோ பண்ணுங்க சொல்லி இன்னுமே அடுத்தடுத்து குரு பயிற்சியினுடைய ஒரு மாத பலன்கள் பார்ப்போம். அன்பார்ந்த சிம்மராசி நேயர்களே, guru peyarchi மே மாதம் 1ஆம் தேதி 18ஆம் தேதி சித்திரை குரோதி வருஷ சித்திரம். இந்த குரு சிம்மத்துக்கு பொறுத்த வரைக்கும் அவர் தான் பூர்வ புண்ணியாதிபதி, அவர் தான் அஷ்டமாதிபதி அப்படின்னு ஒரு கேடர் கொடுத்துருக்கு. அவ்வளோதான். அஷ்டமாதி ஆனாலும் சரி பூர்வ புண்ணியாதிபதி அந்த இடத்துலையே இருக்க மாட்டாங்க, அவங்க சுற்றினே தான் இருக்கணும். வருஷத்துக்கு ஒரு சுற்றணும். அப்படி ஏன்னா எங்கெங்கே நெளிவு சுழிவு இருக்குது, கிடைக்குது, பாடுறது கொள்றதுக்கெல்லாம் குரு வந்து அரவணைக்கணும். அவங்களுடைய ப்ரோக்ராமே அப்படி தான். அதனால் சிம்மத்து சூரியனு மாதமாக சுற்றிட்டு இருப்பான், அவன் தான் ராஜா. இதெல்லாம் இருக்கும்போது லக்னம் பிறக்கும்போது ஒருத்தர் லக்னம் சூரியன் வச்சு தான் அமைக்கிறது. அந்த மாதிரி நமக்கும் அப்படி தான் சூரிய அயனாம்சம். இந்த சூரியன் தான் முக்கியமாக எல்லாம் உலகத்தை வாழ வச்சே ஆகணும், வழியே இல்லை. ததோயுத்த பரிசுரான சமரவிஜீஸ்வரன் நாம சொல்லக்கூடிய அந்த பார்க்கும்போது ராமர் காலத்திலேயே அந்த சக்தியை வாங்கிட்டு பகவானே தெரியாதவன் நடிக்கி அந்த சக்தியை வாங்கிட்டு போட்டு போகிறான். அந்த சக்தி இல்லைன்னா நம்மளையும் சேர்த்து, நம்மளும் உள்ளேயும் சேர்த்து, நம்மளையும் சேர்த்து, சரீரத்தை சேர்த்து இயக்கிறதே அவன்தான். அந்த பலு உள்ளே விட்டு போச்சு, அவ்வளோதான். அப்படியே அதான் மகாபாரதத்தை பார்த்தேன், அர்ஜுனா ஒன்றும் நாய்களை பொத்துன்னு ஊந்துட்டாங்க. அது அதை புரிய வைக்கிறதுக்கு தான் ட்ராமா ஆடுறதுக்கு. அவர் குருவாக இருந்து ஒருத்தருக்கு கெடுத்தாதான், அவர் மூலம் நம்ம கெட்டாதான் நமக்கு ஞாபக சக்தி ஞானமே வரும். இந்த புக்குங்களை படித்தோம் இது சொல்கிறத கேட்டால் ஞானம் வரணும் அவசியம் இல்லை. குரு உபதேசித்தால் ஒழிய ஒரு ஞானம் பயன்படாது. அதனால தான் பரசுராமர் அவர் அந்த பாவம் கர்ணனுக்கு அவன் பாவம் ஏதோ போட்டுட்டான், பழைக்க முடியாது. இந்த சத்திரியர் பழி வாங்குறப்ப இந்த சத்திரியை ஏமாற்றி சொல்லிட்டு மறந்து டக்கு நேரத்தில் மறக்கடிச்சிட்டார் கர்ணனுக்கு. அதே மாதிரி கர்ணனுக்கு போச்சு. அதனால் குரு தயவு இல்லைன்னா உனக்கு இங்கே இடம் கிடையாதுன்றோம். ராமானுஜர் சொல்லிட்டார் மேலே பகவானை. அதான் ராமானுஜர், மத்வாச்சாரியர், சங்கரர் இதெல்லாம் புரிஞ்சுக்கோங்க. அது தவிர அந்த பிரபுபாதர் எல்லாம் ரியர் எத்தனையோ இருக்காங்க. வித்தவுட் நாலேஜ் ஆஃப் குரு ஒரு உலகத்தில் ஒரு விஷயம் நடக்காது, ஸ்டாமி அப்படியே நின்றுடும்.
பீஷ்ம ஸ்துதியை படித்து பாருங்கள், குந்தி ஸ்துதியை படிங்க. இதெல்லாம் படித்து பசங்களுக்கு சொல்லுங்க, குழந்தைங்களுக்கு சொல்லுங்க. ஏன்னா எதுக்கு சொல்கிறேன்னா, சூரியன் இந்த ராஜாக்கள் 4 வருஷம் 5 வருஷம் ராஜாக்கள் இல்லை, ட்ராமா இப்படி ஆட்டிக்கிறது பொழுதுபோக்குறது நமக்கெல்லாம். இவங்கெல்லாம் நாட்டை ஆள்றது, நம்ம என்றைக்கு வாழ்ந்து வாழ் சத்துறது ஒன்றும் கிடையாது. அதோ ராஜா இதுக்கு நம்ம வீட்டு செக்யூரிட்டி கார்டு போடுறோம், அவன் மாட்டு சாப்பிட்டு தூங்கிட்டு உட்காந்துருப்போம். அதே மாதிரி தான் இந்த ராஜாக்களும், பயப்படவே ஒன்றும் இல்லை. அப்படி இருக்கும்போது சிம்ம ராசிக்கு பொறுத்த வரைக்கும் சூரியன் என்ன செய்கிறார்? அவர் தான் தலைவர். அது பூர்வ புண்ணிய குரு வச்சுன்னு பண்ணுறார். கரெக்டாக எத்தனாம் வீட்டில்? ஜீவனஸ்தானத்தில் நல்லா இருக்கும் பார். கர்மஸ்தானத்தை குரு உட்கார வச்சு செய்கிறார். அப்படி கர்மஸ்தானத்தில் உட்கார செய்யும்போது என்ன ஆகும்? அங்கே நிற்கிற நட்சத்திரம் சாதாரண சூரியன் தான், அப்புறம் சந்திரன், அப்புறம் செவ்வாய். இந்த செவ்வாய் முக்கியமான ஆள் இந்த சூரியனுக்கு. ஏன்னா பாக்கியஸ்தானாதிபதி, சுகஸ்தானாதிபதி. அதே மாதிரி அந்த சந்திரன் அயன சயன போகஸ்தானாதிபதி அப்படின்னு எடுத்துக்க முடியாது. அக்னி சயன போகஸ்தான்றதே உங்களுக்கு 12ஆம் வீடு ஒரு குற்றுக்கு தவிர அயனம் சயனம் மூணுத்தையும் கவனிக்கும் சந்திரன். அது என்னென்னா மனசுக்கு தான் தெரியும். என்னென்ன உலக விஷயங்கள்லாம் மனசு தான் சொல்லும், நம்ம தெல்லாம் தெரியாது. மனசு இதை பாரு, இதை பாரு, இதை பாரு, இது அந்த மார்க்கெட்டிங் வேலை சந்திரன் தான் பண்ணிட்டு இருப்போம். பொய் முழு சொல்லி ஏமாற்றி தள்ளி விட்டுருவாங்க. அது இந்த மனசு தான், அது சந்திரன். அதே சமயத்தில் இந்த சூரியன் எந்த கிரக தொடர்பு கொள்கிறாரோ அது யோகம் உண்டாகும். இப்படிலாம் இருக்குது. அதில் இந்த நவகிரக மண்டலத்தை 2 பேரும் ஒரே வீடு தான், சூரியனுக்கும் சந்திரனுக்கும். தலை ரெண்டு வீடு கொடுத்துருப்பார். ஒரு நல்லது, ஒன்று கெட்டது. தொடுத்தா எடுக்கணும், புடுத்தா பிடிக்கணும். அதே மாதிரி வச்சிருக்கு சுழற்சிக்கு. இது வந்து தனியாக, ஏன்னா இவங்க தான் கொடுத்தணும். தாய் ஸ்தானம் இவங்க சந்திரன். அதனால எவ்வளவோ வச்சுருக்காங்க. தாய் ஸ்தானம் சரீரத்துக்கு சரீரம் நம்ம தாய் மாதிரி நம்ம உள்ளே உட்காந்துருக்கோம்ல, இதை கவனிச்சாதான் நமக்கு சோறு. இதை நம்ம கவனிக்கணும். அது ஒன்றும் நமக்கு கவனிக்காது. அதெல்லாம் கண்ட கைட்ட வேலை வாங்கி புத்தியை பயன்படுத்தி வேலை வாங்கினா தான் இது ஒழுங்காக நமக்கு சோறு கிடைக்கும். இது கிடைக்காது. என்னெல்லாமோ வச்சிருக்காரு. இந்த அமைப்பில் இருக்கும்போது சிம்மத்துக்கு முக்கியமான குருவுடைய பார்வை எங்கிறதுனா ரெண்டாம் வீட்டில் வருது. சிம்மத்து கண்ணியில் சூரியனுடைய பார்வை வருது. அங்கே கேது உட்காந்துருக்கு. ரெண்டாம் வீட்டில் கேது உட்காந்து என்ன ஆகும்? சன்னியாசி கேஸ் தான். காடு திறந்து போக வேண்டியதான். பொண்டாட்டி கிண்டாட்டி பிள்ளை எல்லாத்தையும் அது விட்டுட்டு போடுவாங்க. நீ விட்டு போன அவசியம் இல்லை. இந்த மாதிரி இருக்குது. அங்கே கேது உட்காந்துருக்கு பாரு, பார்க்குறேன் தோஷம் போய்டுறது. வந்துட்டா ஹாப்பியாக சந்தோஷம் தான் லைஃப்பில். அடுத்தது குருவுடைய பார்வைன்னு விருச்சிகத்தில் விழும். அப்போ குரு விருச்சிகத்தை நாலாம் வீடு சுகஸ்தானம் இதெல்லாம் ஆயிடுறது. அப்புறம் வந்து சப்தம வீடு சொல்லக்கூடிய மகரத்துக்கு வருது.
அது ஆறாம் வீடு சொல்லக்கூடிய மகரத்துக்கு உயருது. சிம்மத்துக்கு ஆறாம் வீடு சொல்லிட்டு மகரம் இல்லையா, நல்லா ஆகிடுது. கடன் பட்டதான் நிவர்த்தி ஆகிடுறது. நன்றி விசுவாசமாக இருக்கலாம், நிம்மதியாக இருக்கலாம், பீஸ்ஃபுல். ஆக மொத்தம் எல்லாத்துலேயும் அட்மினிஸ்ட்ரேஷன்லேருந்து நிர்வாகம் பண்ணுறதுலேருந்து செயல்திறன் கூடும், அனுகூலமாக இருக்கும். ஒருத்தர் செய்யணும்னா 4-5 பேர் டீம் ஒர்க்காக கூட இருந்தால் தான் செய்ய முடியும், தானாக பண்ண முடியாது. டீம் ஒர்க்குன்னா 5 பேர் வேணும். ஒன்று கை கால் கண்ணு மனசு இது உள்ள பகவான் இல்லை நீ, இத்தனை பேர் சேர்ந்து தான் ஒரு காரியம் நடக்கும், இல்லை நடக்காது. அதை வெளியில் சொல்லக்கூடாதுன்னு தான் சொல்கிறேன், வேறு ஒன்றும் இல்லை. நம்மளே நாம பண்ண முடியாததுக்காக தான் இந்த அனுகூலத்தை கொடுத்துருக்கான் பகவான். அந்த நவகிரகங்கள் சுற்றி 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 வரும்போது சுக்கராச்சாரியரும் புதனும் தொடர்ந்து போராடி எல்லாம் கூடயே குருக்கு அனுகூலம் பண்ணுவாங்க. செவ்வாய் அனுகூலம் பண்ணும்போது இவங்க 2 பேரும் வந்துடுவாங்க. 4 மாதம் சனீஸ்வரன் வக்கரமாகி முடிகிற சேர்ந்து குருவும் வக்கரமாகி ஒரு 4-5 மாதம் தான், ஒரு பிரச்சனையும் கிடையாது. அந்த அர்த்தம் நகரவே மாட்டாங்க, கவலையே இல்லை. குருக்கு பாறைக்கும் சனீஸ்வரனுடைய கண்ணு பாறைக்கும் விசேஷம் உண்டு. குரு பாறையினால் விருத்தியாகும், சனீஸ்வரனுடைய பாறையினால் நாசமாகும். அதனால் சனீஸ்வரன் வக்கரமாக்கிட்டார், சீக்கிரம் முதலே வக்கரமாக்கிட்டுருவார். சில பேருக்கு உடம்பை வச்சு வேலை செஞ்சு பழக்கம் தவிர வாய் சாமர்த்தியம் போகாது, கண்ணு தீட்சி நீங்கள் வேறு மாதிரி. அதுதான் சனீஸ்வரன். அந்த சனீஸ்வரன் நேரடியாக பார்க்க முடியும், ஒரு பக்கம் பார்ப்பான். அது அடிச்சது வரைக்கும் அதுவே ஒரு பக்கம் தான் பார்க்கும். ஏன் அப்படி இருக்குன்னா, அழிவு அனுபவிச்சுட்டு அழியணும், அனுபவிக்காத அழிகிறதுன்றது பாழ் இல்லையா? அதை ஏழு நாள் சனியாக கொடுக்குறாரு, நிறைய வச்சிருக்காரு. அதுக்கெல்லாம் பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. நேராக ஏழாம் வீட்டில் உட்காந்துட்டு இருக்கு சனீஸ்வரன், வக்கரமாக உட்காந்துருக்கிறத யோசிக்கணும், கவலைப்பட தேவையில்லை. உங்களுடைய முக்கியமான சொல்லக்கூடிய பூர்வ புண்ணியாசித்தாதியே செயல்படுத்துகிறார், ஜீவனத்தில் உட்காந்துருக்கார். அதனால் கவலைப்பட தேவையில்லை. ஓர் இன்வெஸ்ட்மெண்ட்டு. சூரியன் இந்த பாரத பூமியில் பொறுத்த வரைக்கும் ஒரு ஸ்திரமற்ற அரசாங்கங்கள்லாம் சண்டை போட்டுருப்பாங்க. அவங்க வாழ்க்கை வாழறதுக்காக வேண்டி நான் மக்களை நாசம் பண்ணிட்டு இருந்த கும்பல் தான். வாய் நிறைய பேசுவாங்க, பச்சையாக தப்பு காரியம் பண்ணுவாங்க, முட்டாளாக்கப்படுவோம். நமக்கு அறிவு இல்லை அர்த்தம் இல்லை, we are mad, நம்மளுடைய பாழாகும் அதுதான். ஆனாலும் அதுக்கு மீறி விருத்திக்கு வருது. ஜனநாயக நாடு இல்லையா? இந்த அரசாங்கங்கள்லாம் பண்ணி தான் விருத்திக்கு வரணும்னு அவசியம் இல்லை, டம்மி தான் எல்லாமே. இந்த நாடு இந்த வருஷம்தான் ஸ்திரமான ஆட்சியாக இருக்கும், அருமையான ஆட்சியாகும். அது மட்டும் இல்லை, எல்லாருக்கும் இதோ அரசாங்க வேலை, அது நான் சொல்கிறதுக்கு இல்லை. துணப்பட்ட முறையில் பணம் கொட்டுற அளவுக்கு வியாபாரம் விருத்தியாகும், தொழில்துறை விருத்தியாகும். ஏஜென்சி, கன்சல்டன்சி, செல்ஃப் ஸ்டைல்டு எம்ப்ளாயிஸ்னால் டாக்டரு, மருத்துவர்லாம், மருத்துவர் அதெல்லாம் ஆர்டிஸ்ட்டு, அதெல்லாம் என்னென்ன விருத்திக்கு உண்டோ அவ்வளோ விருத்தியாகும். ஜீவனத்துக்கு உண்டான சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் அந்த பொருட்கள்ல நன்னா விருத்தியாகும். அது வியாபாரம் கைகூட, மார்க்கெட்டை சொல்லக்கூடிய சந்தை நன்னா இருக்கும். பணம் பொருளும் நன்னா. நமக்கு வேண்டியது எவ்வளவோ, நம்ம ஒன்றும் பெரிய ஆக போவதில்லை. தன்னிறைவு அடைந்த அளவு போதும். வாய் முட்டளவு சாப்பிடணும்னு அவசியம் இல்லை. வயிறு நிறைய இருந்தால் போதும், அரை முக்கால் திருப்தி. நின்று வாய் நிறைய சாப்பிட்டு வாந்தி எடுக்கிறது காட்டிலும், வாமிட் பண்ணுறது காட்டிலும் இது தேவையில்லை. அந்த அளவுக்கு தன்னிறைவு நம்ம கொடுக்குறாரு. வேறு என்ன நமக்கு வேணும்? ஆணி அவர் வக்கரமானா குரு வக்கரமான சனீஸ்வரன் வக்கரமாயிடுவான். அவரவருக்கு ஆடி மாதம் பின்னாடி வரக்கூடிய நேரத்தில் சனீஸ்வரன் வந்து பின்னாடி பின்னாடி புரட்டாசியில் அவர் வக்கரமானாலும் கூட குரு வக்கரமானாலும் ஒரு பிரச்சனையும் இல்லை. முக்கியமான ஆடி மாதத்தில் ட்ராமா ஆரம்பிப்பார். அது வரைக்கும் தெரியாது. அந்த செவ்வாய் மீனத்துக்கு போன உடனே தான் ஆரம்பிப்பார் ட்ராமா. அது வரைக்கும் யோகம் கொடுத்துட்டு இருக்குதுல்ல, பார்த்து குருமங்கள யோகம் ஒன்றும் பண்ண முடியாது. தோஷமும் போயிடுறது. புதுசு புதுசாக இது ராகுனுடைய ஒரு பார்வை தீட்சத்தில் வரக்கூடிய தசத்தம் பாழாயிடுறது. அதை ப்ரொடெக்ட் பண்ண முடியாத குரு வக்கரமாகி போய் செவ்வாய் நான்காம் பார்வையில் கண்ணில் இருக்கிற கேதுவை பார்த்து அவரும் பலம் இது நாசமாக போய் ஒன்றுமே பண்ண முடியாது ஆயிடுது. அப்போ என்ன ஆகுது இப்போது இல்லையா? அந்த சம்பந்தம் சந்திர வீட்டில் உட்காந்துருக்கிற அந்த சுக்கிரன் ஆடி மாதம், சூரியன் புதன் இந்த ரெண்டு பேரும் ட்ராமா ஆடினாங்க பார். வக்கரமாகி கேதுவை போட்டு நாசம் பண்ண உடனே சரியாகிடாது, மறுபடியும் நல்லா ஆகிடுறது. ஆக வெல் ப்ரொடெக்டடு, எந்த விதமான பாதிப்புகளும் சிக்காமல் யார் பாதிப்புகளுக்கு காரணமாக இருக்காங்களோ அவங்கள நாசம் பண்ணுறதுக்கு வழி பண்ணுறார் பகவான் கிருஷ்ணன். புதனாக இருந்தது சுக்கராச்சாரியம். தாய் குலத்தினுடைய தேவை பார்க்கும்போது அளவிட முடியாத ஒரு நிலை இருக்குது. ஆக மொத்தம் இந்த விசுவாச வருஷத்தை குரு பயிற்சி மிதுனத்துக்கு போகிற காலம் வரைக்கும் விசுவாசத்தில் குரு வந்து அதாவது குரு விசுவாசத்தில் 11ஆம் தேதி மே மாதம் பேரர் 2025 அந்த காலம் வரைக்கும் சித்திரை மாதத்தில் 28ஆம் தேதி குரு விசுவாசத்தில் மீனத்து அந்த காலம் வரைக்கும் எந்த பிரச்சனையும் தடங்கள் இருக்காது. அதே மாதிரி ஆடி மாதத்துலேருந்து ஐப்பசி மாதம் வரைக்கும் கொஞ்சம் ட்ராமா இருக்கும்.
குரு பார்வை பாழாக போய்டுறது, கிடைக்கல. அதனால் கிரகங்களும் வைக்கிற மாதிரி ரெண்டு பேரும் சனியும் புதனும், சனியும் குரு வக்கரம், இதெல்லாம் இருக்கும்போது வேதனைகள் தொல்லைகள் இருக்கும்போது மூளை வேலையே செய்யலை. அதனால் ஏக்கப்பட்ட சிக்கல்கள் ஆகுது. அது சமாளிக்கிற அமைப்பு புதன் சுக்கிரன் மட்டும்தான் பண்ணுறாங்க. அதனால் கிருஷ்ணரவணங்கிறது நல்லது. அதுக்காக சொல்ல வந்தது. இந்த சமயத்தில் நம்மளுடைய கலைகள் ஆர்டிஸ்ட்டு செம்மையாக கொடுப்பாங்க. நம்மளுடைய பசுமை வறுமை வேதனைக்கு அருமருந்தாக இருக்கும் கலைகள். தீனியிலேருந்து ஃபிஷ்ஃபி சாப்பாடு, ஹோட்டல், இது டூரிஸ்ட்டு தல யாத்திரை, அது இது சேத்திரம், பகவான் கைங்கரியம், அது பண்ணுறது இது பண்ணுறது என்னெல்லாம் ட்ரெஸ் மெட்டீரியல்ஸ் மேக்கிங்கு எல்லாம் இருக்கும். எரிபொருள் சம்மந்தப்பட்டது நாசமாக போயிட்டு நமக்கு நிறைய கிடைக்கும். அட்மினிஸ்ட்ரேஷனில் ரூட்டிங் வரும்போது நமக்கு எல்லா நல்ல விஷயங்கள் நமக்கு சாதகமாக இருந்தால குருவினுடைய சம்பந்தம் தொடர்புள்ள எல்லா விஷயங்களும் எல்லா ஏற்பாடும் பக்காவாகி தன்னறிவு அடைவுன்னு சொல்லி வாழ்த்து அமைகிறேன்.
Kadavul Arul TV யை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul TV யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.